கடைசியா கடைசியா பாருங்க.
ஓம் விநாயகனே வினை தீர்ப்பவனே,
சவுண்டு வெளியே மைக்கு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, எங்கள் குறையெல்லாம் தீர்ப்பவனே. கன்னி மூல கணபதி பகவானே, கன்னி மூல கணபதி பகவானே, பொன்னடி சரணடைந்தோம் விக்ன விநாயகனே, கன்னி மூல கணபதி பகவானே. மின்னும் சபரிமலை கோவிலில் அமர்ந்தவனே, மின்னும் சபரிமலை கோவிலில் அமர்ந்தவனே, வந்திடும் ஐயன்மார்க்கு வரங்களை தருபவனே, கன்னிமூல கணபதி பகவானே. பொன்னடி சரணடைந்தோம் விக்ன விநாயகனே, கன்னி மூல கணபதி பகவானே. மணிகண்டன் அண்ணனாய் அருகினில் நீ அமர்ந்து, மணிகண்டன் அண்ணனாய் அருகினில் நீ அமர்ந்து, பணிந்திடும் அடியவர்க்கு கருணை மழை பொழிந்து, மணிகண்டன் அண்ணனாய் அருகினில் நீ அமர்ந்து, பணிந்திடும் அடியவர்க்கு கருணை மழை பொழிந்து, தருவாய் கணநாதா செந்தமிழ் இசை விருந்து, தருவாய் கணநாதா செந்தமிழ் இசை விருந்து, இறைவா எங்களுக்கு அதுவே அருள் மருந்து, கன்னிமூல கணபதி பகவானே. பொன்னடி சரணடைந்தோம் விக்ன விநாயகனே, கன்னி மூல கணபதி பகவானே. நவசக்தி விநாயகனே, நவசக்தி விநாயகனே, முக்குழுவி விநாயகனே, செல்வ விநாயகனே, வீர விநாயகனே, வினை தீர்க்கும் விநாயகனே செல்வ விநாயகனே, வினை தீர்க்கும் விநாயகனே, முக்தி தரும் விநாயகனே, சக்தி தரும் விநாயகனே, கன்னிமூல கணபதி பகவானே பகவானே பகவானே. ஐயப்பன் கோச்சிங் சாமி. அண்ணனை பத்தி பாண்டீங்க, தம்பியை பத்தி பாண்டீங்க, ஐயப்பன் பாடல, அவர் கோச்சிக்கினாருமா. ஓம் சுவாமியே சரணமையப்பா, குருவின் குருவே சரணமையப்பா, ஏழை கரங்கள் ஈசனே சரணமையப்பா, ஏற்றம் அளிப்பவனே சரணமையப்பா, எங்களை ஆபத்திலிருந்து காப்பவனே சரணமையப்பா. ஐயா உன் கோவிலிலே எப்பொழுதும் நெய் மணக்கும், அழகா உன் சேவடியில் புஷ்பங்கள் நிறைந்திருக்கும், மெய்யா உன் சன்னதியை தீபங்கள் அலங்கரிக்கும், மெய்யா உன் சன்னதியை தீபங்கள் அலங்கரிக்கும். ஐயப்பா சரணம் என்றால் எங்கள் அங்கமெல்லாம் புல்லரிக்கும், எங்கள் அங்கமெல்லாம் புல்லரிக்கும். நெய்யாலே அபிஷேகம் செய்திடுவோம் ஐயப்பா, நெஞ்சார பாடிடுவோம் சாமியே ஐயப்பா. நெய்யாலே அபிஷேகம் செய்திடுவோம் ஐயப்பா, நெஞ்சார பாடிடுவோம் சாமியே ஐயப்பா. கண் கண்ட தெய்வம் நீயே சாமியே ஐயப்பா, கரிமலையின் நாயகனே சாமியே ஐயப்பா, கரிமலையின் நாயகனே சுவாமியே ஐயப்பா. நெய்யாலே அபிஷேகம் செய்திடுவோம் ஐயப்பா, நெஞ்சார பாடிடுவோம் சுவாமியே ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. ஐயாவுன் கோவிலிலே எப்பொழுதும் நெய் மணக்கும், அழகாவும் சேவடியில் புஷ்பங்கள் நிறைந்திருக்கும். மெய்யாவும் சன்னதியை தீபங்கள் அலங்கரிக்கும், மெய்யாவும் சன்னதியை தீபங்கள் அலங்கரிக்கும். ஐயப்பா சரணம் என்றால் அங்கமெல்லாம் புல்லரிக்கும். நெய்யாலே அபிஷேகம் செய்திடுவோம் ஐயப்பா, நெஞ்சார பாடிடுவோம் சுவாமியே ஐயப்பா. பொன்மாலை பொழுதினிலே பம்பா நதி கரையினிலே பொற்பாதம் போற்றி வந்தோம், பம்பா விளக்கேற்றி வந்தோம். பந்தளத்து மணி விளக்கே காந்தமலை சுடரொளியே, பந்தளத்து மணி விளக்கே காந்தமலை சுடரொளியே. பனிமலையாம் சபரியிலே காட்சி தரும் பரம்பொருளே, நெய்யாலே அபிஷேகம் செய்திடுவோம் ஐயப்பா, நெஞ்சார பாடிடுவோம் சுவாமியே ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
அடுத்ததாக ஆண்கள் உறுப்பினர், பெண்கள் உறுப்பினர் யாரா இருந்தீங்கன்னா வாங்க. அப்புறம் என்ன கூப்பிடல உன்னை கூப்பிடலன்னு சொல்லிட்டு
மாமா கோச்சிங்க.
மாமா கோச்சினாரு, மாமா கோச்சினாரு, பெருமாள்.
சித்தி விநாயகனே.